Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சிவப்பு கிடாரி பலியை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு வேத ஆதாரம் எண்ணாகமம் 19வது அதிகாரம் முதல் 9 வசனங்களை வைத்து நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். சரி, முதலாவதாக எண்ணாகமம் 19:2 படி இந்த சிவப்பு கிடாரி பலியானது கர்த்தரால் இஸ்ரவேலருக்கு வழங்கப்பட்ட ஒரு நியம பிரமாணம். இது நியாய பிரமாணம் அல்ல, இது நியம பிரமாணம். சரி, இந்த நியம பிரமாணத்தின்படி சிவப்பு கிடாரியை எந்த இடத்துல பலி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டால், எண்ணாகமம் 19வது அதிகாரம் 3வது வசனத்தின்படி பாளையத்துக்கு வெளியே இதை பலி கொடுக்கணும்னு சொல்லி கர்த்தருடைய வேதம் நமக்கு சொல்லி கொடுக்கிறது. அடுத்த கேள்வியும் நமக்கு வருகிறது. பாளையம் என்றால் என்னன்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் தங்குகிறதற்காக கூடாரங்கள் போட்ட அனைத்து இடங்களுமே பாளையமாகத்தான் கருத வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. சரி, அடுத்த கேள்வியும் வருகிறது. பலியிட்ட பிறகு ஆசாரியன் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், எண்ணாகமம் 19வது அதிகாரம் 4வது வசனத்தின்படி ஆசாரியன் அந்த சிவப்பு கிடாரியின் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து ஆசரிப்பு கூடாரத்துக்கு எதிராக 7 தரம் தெளிக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய வேதம் கற்றுத்தருகிறது. ஐந்தாவது காரியம், கர்த்தருடைய பார்வையிலே இந்த சிவப்பு கிடாரி பலியானது என்னவாக கருதப்படும்னு சொன்னா, எண்ணாகமம் 19:5 படி இந்த சிவப்பு கிடாரி பலியானது ஒரு தகன பலியாகவே கருதப்படும் என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் நமக்கு சொல்லுகிறது. அடுத்ததாக, இந்த தகனத்தோடு, இந்த தகன பலியோடு ஆசாரியன் எதையும் சேர்த்து எரிக்க வேண்டும் என்று சொன்னால், எண்ணாகமம் 19வது அதிகாரம் 6வது வசனத்தின்படி ஆசாரியன் அந்த தகன பலியோடு சேர்த்து கேதுரு கட்டையும் சிவப்பு நூலையும் ஈசோப்பு தண்டையும் சேர்த்து எரிக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய வேதம் கற்றுத்தருகிறது. ஏழாவது காரியம், இந்த தகன பலி முழுமையாக எரிந்த பிறகு இதனுடைய சாம்பலை என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இதனுடைய சாம்பலை இஸ்ரவேலுடைய சபைக்காக தீட்டு கழிக்கும் ஜலத்துக்கென்று இந்த சாம்பல் காக்கப்பட்டிருக்க வேண்டும். தீட்டு கழிக்கும் ஜலத்தோடு இந்த சாம்பலை சேர்த்து அவர்கள் தீட்டு கழிப்பார்கள் என்று சொல்லி நம்முடைய வேதம் நமக்கு சொல்லுகிறது. மீண்டுமாக இஸ்ரவேல் இந்த சிவப்பு கிடாரி பலிக்கான ஒரு ட்ரையல், ஒரு முன்னோட்டத்தை அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். இந்த காரியத்தை பார்த்து பல பேர் பல விதங்களிலே சொன்னாலும், இது கடைசி காலமாயிற்று, இஸ்ரவேல் மீண்டும் பலி கொடுக்கிறது, இது கடைசி காலம் என்று பல பேர் சொன்னாலும், வேதத்தின் அடிப்படையிலிருந்து பார்க்கும் பொழுது சிவப்பு கிடாரிக்கும் கடைசி காலத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது.
இந்த சிவப்பு கிடாரி பலியிடப்பட்ட பிறகுதான் இஸ்ரவேலர்கள் தங்களுக்கென்று குறிக்கப்பட்ட எல்லையிலே அவர்கள் போய் குடியேறினார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆதியாகமம் 10வது அதிகாரம் 19வது வசனத்தின்படி அந்த எல்லையை கானான் தேசத்தை சுதந்திரிப்பதற்கு முன்னோட்டமாக இந்த சிவப்பு கிடாரி பலியானது செலுத்தப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி கர்த்தருடைய வேதம் நமக்கு சொல்லுகிறது. அதே போல இஸ்ரவேல் இரண்டாவது தடவையும் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணப்பட்ட அனைத்து எல்லைகளையும் இஸ்ரவேல் மீட்டு தீரும் என்று சொல்வதற்கான ஒரு உறுதியாகத்தான் இந்த சிவப்பு கிடாரியானது மீண்டும் இஸ்ரவேலிலே பலி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி வேதத்தின் அடிப்படையில் நம்ம தியானித்திருக்கிறோம். மீண்டும் ஒரு தியானத்துக்காக காத்திருங்கள். கர்த்தர் நம்மை ஆசிர்வதிப்பாராக. மேலும் பல ரகசியங்களை அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். ஆமேன்.